தோழர், அங்கே இருக்கிற பிஹெச்டி ஸ்காலர்ஸ், முக்கியமாக பெண் தோழர்களுக்கு கொடூரமான பாலியல் தொல்லை நடந்துதான் இருக்கு. எல்லா மாணவருக்கும் பாலியல் தொல்லை நடந்துதான் இருக்கா?
ஓ! ம்.
எல்லா மாணவனா உடனே சொல்ல, எல்லாரும் இல்லை, பல பேருக்கு பாலியல் தொல்லை நடந்துட்டே இருக்கு. தோழர், அங்கே நான் நேரடி குற்றச்சாட்டு வைக்கிறேன். அங்கே இருக்கிற வாத்தியாருங்க, ப்ரொஃபஸர்ஸில் பல பேர் ஏபிபியில் இருக்கிறாங்க.
ஓ! அது சரி.
பல பேர் இப்போ கூட புதிய பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக பாலியல் குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. யார் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டதில்லை, எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை.
ம்.
போன வருஷம்லாம் பெண் மாணவர்கள்லாம் கொடூரமான கடுமையான போராட்டத்தில் இருந்தாங்க. எல்லா நிகழ்ச்சியில போய் பதாகை எடுத்து இந்த மாதிரி நடக்குதுன்னு பதிவு பண்ணாங்க.
ஓ!
இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுத்ததில்லை. ஆனால் என்ன குறி வைக்கிறதுக்காக யூனிவர்சிட்டியை பற்றி வெளியே பேசக்கூடாது தோழர். பொது தளத்தில் யூனிவர்சிட்டி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டின்னு எழுதக்கூடாது. பிஜேபிக்கு எதிரான எந்த பேச்சும் பேசக்கூடாது. மத நல்லிணக்கம் பேசக்கூடாது. சாதி ஒழிப்பு பேசக்கூடாது. தோழர், யூனிவர்சிட்டியில் கொடூரமான அவங்கள பற்றி பேசவே கூடாது. பேசினா அவங்க மேலே பனிஷ்மெண்ட் எடுப்பாங்க. இப்போ இதை பற்றி நான் பேசுகிறேன், என் மேலே இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் எடுப்பாங்க.
அது ஓ! ஓ! ஆனா அது
அங்கே நடக்கிறத வெளியே சொல்லக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறாங்க. இவங்களோட பொது பார்வை இருக்குது. தாதா, தமிழ் மாணவர்னா தாதா, அந்த அந்த லோக்கலை சேர்ந்தவனா ரவுடி, வட மாநிலத்திலேருந்து வந்து ஒரு வாத்தியார் வந்து நீ பாகிஸ்தான்காரன்றாரு, ஹிந்தி கற்றுக்கன்றாரு.
ம்.
ஹிந்தி கற்றுக்க முடியாதுன்னா நீ எதுக்கு இந்தியாவில் இருக்கன்றாரு. அங்கே சேர்ந்த அந்த ப்ரொக்டர் போர்டு ஹெட் வந்து நீ போய் அவனை அடின்றாரு. நேரடி வாக்கு, நேரடியாக சொல்றாரு, தூண்டி விடுறாரு, நீ போய் அவனை அடின்றாரு.
ஓ! ஓ!
ஒரு 17 பேர் கொண்ட குழு. அதுல விஜயன் ரிட்டையர்டு ஐஜி ஒருத்தர், அவர் பிஜேபியை சேர்ந்தவர்.
ஆமா. அவர் யாரு? ஓ!
ரிட்டையர் ஆன அடுத்த வாரமே பிஜேபியில் ஜாயின் பண்ணுவார். அவர் அந்த விசாரணை குழுவில் இருக்கிறாரு.
சரி, சரி.
அவரோட கேள்விகள் தான் ரொம்ப கொடூரமா இருந்துச்சு.
ம்.
தாஜ் அட்டாக் தெரியுமா மும்பையில் அப்படின்றாரு.
ஓ! சரி.
எதுக்கு சார் இது கேட்குறீங்க? தெரியுமா தெரியாதா? ஆ தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு அப்படின்னு. தெரியல சார், நீங்க சொல்லுங்க, நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு பின்னாடி இருந்து பாகிஸ்தான். சரி, இப்போ எதுக்கு அதை சொல்றீங்கன்னு? அதை தான் நான் சொல்ல வரேன், உன் பின்னாடி பாகிஸ்தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாரு.
என்ன சொல்றீங்க? அந்த அளவுக்கா பேசுறான்?
பொய் குற்றச்சாட்டை வச்சு அடிக்கடி Suspend பண்ணி கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சு அவமானப்படுத்திட்டு வராங்க. இதை கேட்க போனால் சாதி ரீதியான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஒரு சாதியை குறிப்பிட்டு பேசுகிற மாதிரி நீங்களே எதுக்கு படிக்க வரீங்க?
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான சமூக செயல்பாட்டாளர், நல்லதொரு ஊடகவியலாளர், மட்டுமல்லாம ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப அது குறித்து தான் அவரோட பேச இருக்கிறோம். குறிப்பா அவரை Suspend பண்றாங்க, அதுக்கான காரணம் என்ன, அங்க என்ன பிரச்சனைங்கிறத நேரடியாக கேட்போவாங்க. தோழர் வணக்கம். தோழர்
சார் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருந்தா.
ஓகே. ஆனா நல்லா இல்லை, ஆனா அதே உண்மையான விஷயம். அதனால என்னன்னு பார்த்துருவோம்.
<laughs>
ஏன்னா நம்ம ஜென்ரேஷன்ல ஒரு குறிப்பா படிக்கணும், காலேஜ் படிக்கிறதே ஆச்சரியம், அதுல பல்கலைக்கழகத்துக்கு படிக்கிறது இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியம் நிலை இன்னும் கூட தொடர்ங்கிறது ஆச்சரியமா இருக்கு. நீங்க உங்களோட பதிவு ஒண்ண பார்த்தோம், என்ன நடக்கிறது, அது குறிப்பா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பூரா சாதி ரீதியாக நேரடியா இப்ப கூட திட்ட முடியுமா அப்படிங்கிறது உள்ளபடி நம்ப முடியல. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்து புரிஞ்சுக்க முடியுது. உண்மையிலேயே அந்த பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கிறது, ஏன் இப்ப நீங்க சஸ்பெண்ட்ல இருக்கீங்க?
தோழர், நான் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையில் மாஸ்டர் டிகிரி பண்ணுறேன். அங்கே வந்து தேட்டர் டே ஃபெஸ்டிவல் 2024 தேட்டர் டே ஃபெஸ்டிவல்னு ஒன்று நடத்துகிறாங்க. யூனிவர்சிட்டி நடத்துகிற டிபார்ட்மெண்ட் நடத்துகிறாங்க. அதில் ஒரு நாடகம் நான் வந்து சோமாயணம்னு ஒரு நாடகம் பண்ணுறேன். அந்த நாடகம் வந்து பெண் விடுதலை சம்மந்தப்பட்ட நாடகம். அது ரொம்ப சிறப்பாக மாணவர்களால் கொண்டாடப்பட்ட நாடகம் அது. அடுத்த நாள்லேருந்து அதில் வர இமேஜ் எடுத்து ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு ஏபிவிபி ஒரு 3 நாள் போராட்டம் பண்ணி நான் மதத்தை அசிங்கப்படுத்திட்டேன், கடவுளை அசிங்கப்படுத்திட்டேன்னு ஆதாரம் இல்லாமல் ஒரு போராட்டம் பண்ணாங்க. அவங்க போராட்டம் பண்ணுறாங்கன்ற ஒரு அவங்க அழுத்தத்திலே இல்லை அவங்க மேலிடத்துல என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அதனாலே Suspend பண்ணாங்க.
சரி.
ஒரு நாடகம் பண்ணி பர்மிஷன் வாங்கி விசி வரைக்கும் பர்மிஷன் வாங்கி டிபார்ட்மெண்ட்டில் அதாவது யூனிவர்சிட்டி ஃபண்ட் பண்ணி அவங்க 3000 ரூபா கொடுத்தாங்க எனக்கு நாடகம் பண்ண சொல்லி. நான் ஒரு மாணவன், படிச்சுட்டு இருக்கேன், கற்றுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற மாணவன் நான் ஒரு நாடகம் பண்ணேன்.
ஓ சரி.
அந்த நாடகத்தில் என்ன Suspend பண்ணி என் கூட சேர்ந்த ஒரு 4 மாணவர்களை தண்டிச்சு அது பெரும் பிரச்சனையாச்சு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த நாடகத்தில் அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசுகிறோம், தொடர்ச்சியாக மாணவர் மத்தியில் நாடக வழியாவோ ரேப்பு இல்லை நம்ம வீடியோ வழியாவோ அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசுறது பிரச்சனையாக இருக்குது.
ஓ ஓ
சாதி ரீதியான பிரச்சனை யூனிவர்சிட்டியில் சாதி ரீதியான பிரச்சனை எப்பவுமே இருக்குது. அதுவும் மாணவர் மத்தியம் இல்லை, அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் மத்தியத்தில் ப்ரொஃபஸர்ஸு அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சாதியை பாகுபாடு கொடூரமாக இருக்கும் யூனிவர்சிட்டியில்.
ஓ
அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஓ
இப்போ ஒரு ப்ரொஃபஸர் சொன்னால் அவங்களுக்கு வேலை போய்டும் பிரச்சனை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. மாணவர்கள் சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும், அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பாயிடும் மாணவர்கள் சொல்ல மாட்டாங்க.
ம்
அதனால் சொல்லாத பட்சத்தில் இப்போ நம்ம வெளியே சொன்னதுனால தெரியுது, அவ்வளோதான்.
ம் ம். அல்ல, அப்ப என்ன பிரச்சனைக்கான முக்கிய காரணம் சொல்லிட்டீங்க. இப்ப சஸ்பெண்ட்ல திரும்ப லெட்டர் கொடுத்து உள்ள போயிருக்கீங்க. அதையும் தாண்டி உங்ககிட்ட நடந்த அத்துமீறல் என்ன? நீங்க சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தா சாதி ரீதியா திட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? ஹிந்தி இருந்தா ஹிந்தி இல்லைன்னா இந்தியனே கிடையாது, நீ உங்களுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு எல்லாம் போறாங்கன்னா அதுல ஒண்ணுமே ஒரு உண்மை இல்லை. ஏன் அந்த அளவுக்கு போறாங்க கேள்வி இருக்குல்ல?
அது என்ன ஆச்சுன்னா தோழர், அந்த சஸ்பென்ஷன் முடிஞ்சது, நான் மறுபடியும் படிப்பை தொட ஆரம்பித்தேன்.
சரி.
இந்த வருஷம் நான் ஒரு அடுத்த செமஸ்டர் படிக்கணும். அதுக்கு போகிறப்ப ஹாஸ்டல் மெஸ்ஸில், நான் ஒரு டே ஸ்காலர், ஹாஸ்டல் மெஸ்ஸில் தமிழ் மாணவருக்கும் ஒரு வடக்கு மாநிலத்தை சேர்ந்த மாணவருக்கும் பிரச்சனையாயிருக்கு. அதில் ஒருத்தர் அடிபட்டிருக்காரு. அன்னைக்கு நான் சம்பவத்தில் இல்லை, சிசிடிவி கேமரா இருக்குது, நான் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த நேரத்தில் நான் வேற வேலையாக இருந்தேன், அந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குது. நான் அன்னைக்கு கவின் ஆணவ படுகொலைக்கு பெரியார் சிந்தனை இயக்க சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சாங்க, அதுக்கு போயிட்டேன். அந்த சண்டையில் 2 நாள் கழிச்சு என் மேலே வந்து ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் காவல்துறை அதை விசாரிச்சு அது இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஒரு 8-10 நாள் கழிச்சு என்னை ஒரு கால வரையற்ற சஸ்பென்ஷன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் சஸ்பென்ஷனில் இருக்கேன். நான் வந்து அந்த மாணவரை வந்து ஹிந்தி பேச சொல்லி மிரட்டினதாகவும், அவர் பேச மாட்டா அவர் அந்த மாதிரிலாம் இருந்ததால நான் அவரை அடிச்சதாகவும், அந்த சஸ்பென்ஷனில் இன்க்ளூடிங் ஃபிசிக்கல் அசால்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணி தான் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓ!
நான் அடிச்சதாகவும் சொல்கிறாங்க.
சரி.
அந்த மாணவருக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை.
ம்.
அவர் பேர் வந்து அந்த குறிப்பிட்ட மாணவர் பேர் அந்த வழக்குக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வரும்.
ம்.
அவர் சந்திச்சதில்லை, அவர் ஃபோன் நம்பர் இல்லை, சோசியல் மீடியாவில் கூட நாங்கள் இன்ஸ்டாகிராம்லையோ ஃபேஸ்புக்லையோ எதுலையும் நண்பர் கூட கிடையாது.
ஓ!
அவர் யாருன்னே தெரியாது எனக்கு.
சரி.
அந்த காரணத்தில் அந்த மாணவர்களுக்கு நான் தான் மிரட்டினேன், இந்த தமிழ் மாணவர்களை இந்த மாதிரி இவன் ரவுடி, இவன் இந்த மாதிரி சண்டை போடுறேன்னு சொல்லி வாண்டடாக பேரை சேர்த்து வாண்டடாக Suspend பண்ணிட்டாங்க. இது தொடர்பாக போய் விசாரிக்க போனால் கேட்டில் நிற்க வைக்கிறாங்க தவிர கேட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே இருக்கிற செக்யூரிட்டி அண்ணாக்கு எதுவும் தெரியாது, அவங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஓ!
pushparaj மாதிரி அவனு வரக்கூடாது, ஃபோட்டோ கொடுத்து வரக்கூடாது சொல்லியிருக்காங்க, எங்களால் உள்ள அனுப்ப முடியாது.
ம். ஓ! ஓ! ஓ!
சரி, ஃபோட்டோ கொடுத்து வர சொல்லியிருக்காங்கல்ல, வரக்கூடாது சொல்லிட்டாங்கல்ல, இப்போ எனக்கு சஸ்பென்ஷன் நடந்திருக்கு, அந்த விஷயத்துல நான் தொடர்பு இல்லை.
ம்.
இது தொடர்பாக யார்கிட்ட பேசணும்னா எங்களுக்கு தெரியாதுன்னாங்க.
ம்.
அவங்க ஃபோன் பண்ணி கொடுப்பாங்க. ஃபோன் பண்ணி கொடுத்தா நான் இதில் பேர் சொல்லாமா வேணாமான்னு தெரியல, சரி பேர் சொல்லலை.
சரி. ம்.
சில ப்ரொஃபஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் குறிப்பிட்டு சில பேர் இருக்கிறாங்க, நான் அப்புறமா பேர் மென்ஷன் பண்ணுறேன்.
ஓகே.
ஒன்று ஏன்ப்பா கேட்டில் நாய் மாரி நிற்கிறேன்னு, எதுப்பா கேட்டில் நாய் மாரி நின்றுக்கிற, நீங்களாம் எதுக்குப்பா வரீங்கன்னு.
ஓ!
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி சஸ்பென்ஷன் பண்ணிட்டீங்க, இது தொடர்பாக நான் விசாரிக்கணும்.
ம்.
யார்கிட்ட விசாரிக்கிறது, லெட்டர் யார்கிட்ட கொடுக்குறது, அங்கே இருக்கிற மாணவர்களை வச்சு எல்லா துறையிலும் அது சார்ந்த இந்த சஸ்பென்ஷன் சார்ந்த எல்லாத்தையும் லெட்டர் கொடுத்தேன்.
ம்.
அந்த லெட்டருக்கு ஒரு பதில் இல்லை.
ம். ம்.
ஒரு லெட்டர் ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சா அதுக்கு பதில் இல்லை. இப்படி தொடர்ச்சியாக யார் போனாலுமே அதுக்கு பதில் இல்லாமல் கேட்டில் நிற்க வச்சு துரத்துறாங்க. நம்ம ஃபோன் பண்ணால் வாட்ஸ்அப் கால் வருவாங்க. வாட்ஸ்அப் காலில் இப்படியாப்பட்ட வார்த்தை இருக்குது, ஏன்பா ஏன்பா எதுக்குப்பா வர, ஏன்பா நீ ஏன்பா தொல்லை குத்துனுக்குற, போப்பா சும்மா நாய் மாதிரி கேட்டில் நிற்கிற.
ம்.
இந்த நாய் மாதிரி கேட்டில் நிற்கிறன்ற வார்த்தை ரொம்ப சாதாரணமாக வரும் அவங்களுக்கு. எல்லா மாணவர்கிட்டையும் பேசி பேசி பழகி அந்த மாதிரி வார்த்தை வரும்.
ஓ!
இது தொடர்பாக இது ஒரு 3 மாதம் ஆனோடனே இங்கே இருக்கிற முற்போக்கு அமைப்புகள், முக்கியமாக பெரியார் சிந்தனை தீனா அண்ணன், அவர் வந்து ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. அந்த போராட்டத்தோட விளைவாக உள்ள ஒரு நாள் கூட்டு போகிறாங்க. அப்போதான் இன்ஸ்பெக்டர் வச்சு உள்ளே கூட்டு போகிறாங்க. என்ன கூட்டு போனால் அங்கே ப்ரக்டோரியல் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்குது.
ஓகே.
அந்த போர்டு தான் என் வழக்கை விசாரிச்சதாகவும் அது பரிந்துரைச்சு தான் என்னை Suspend பண்ணதாகவும் செய்தி.
ம். ம்.
அந்த போர்டோட தலைவர்கிட்ட போகிறாங்க.
சரி.
இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எதுவும் இல்லை, தம்பி மேலே எதுவும் இல்லை, அவர் படிக்கணும், அவர் படிப்பு கெட்டு போகுது, அவருக்கு எக்ஸாம் வருது, நீங்கள் வந்து அலோவ் பண்ணணும்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. அங்கே ப்ரக்டோரியல் போர்டோட ஹெட்டு, அவர் பேர் சொல்லலாமா? அவர் பேர் சொல்லலாமா?
சொல்லுங்க, தேவைன்னா போட்டுக்குவோம், இல்லைன்னா எடுத்துருவோம்.
சரிங்க தோழர். அவர் பேர் வந்து சேவுகன். அவர்கிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்ற 17ஆம் தேதி எக்ஸாம் வருதுன்றாரு.
ம்.
அவர் சொல்றாரு, ஏங்க இதுக்கு மேல படிச்சு என்னங்க பண்ண போறீங்க நீங்க எல்லாம்ன்றாரு.
ம். ஓ!
இன்ஸ்பெக்டர் எதிரில் சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறார்.
ம், ம்.
அவருக்கு இன்ஸ்பெக்டருக்கான மரியாதையும் இல்லை. அந்த பேச்சுவார்த்தை இன்ஸ்பெக்டருக்கு எந்த இடத்துலயும் அவங்க மரியாதை கொடுக்கல. ரொம்ப அலட்சியமா நடத்தி அலட்சியமா அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் அது ஒரு 3 நாள் போராட்டம் தொடர்ச்சியா நடந்தது. அதன் விளைவா அந்த ப்ரொக்டோரியல் போர்டு இமிடியேட்டா ஒரு என்கொயரி கமிட்டி வச்சாங்க. 11/11/2025 என்கொயரி கமிட்டி நடக்குது. அந்த என்கொயரி கமிட்டியில கேள்வி கேட்குறாங்க. நான் சொல்றேன், அந்த இடத்துல நான் இல்லை, அவர் எனக்கு முன்ன பின்ன தெரியாது, நான் அவரை மிரட்டல. அது இல்லாமல் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் 2 தமிழ் மாணவர்களிடையே எனக்கு தெரிஞ்சவங்க, கல்லூரி மாணவர்கள் ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு.
ம், ம்.
அதில் ஒரு மாணவர் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. யூஜி, அந்த ஒரு யூஜி மாணவர் எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணா கொஞ்சம் வாங்கினேன்றாரு.
ம்.
என்னன்னு போய் பார்த்தா வாக்குவாதம் நடக்குது.
ம்.
அப்புறம் அந்த வாக்குவாதம் சுமூகமாச்சு, காம்ப்ரமைஸ் ஆகி கை கொடுத்து அனுப்பிச்சு சிரிச்சுட்டே போயிட்டாங்க.
ம்.
அந்த வாக்குவாதம் தொடர்ச்சி அடுத்த நாள் காலையில அதே பிஜி மாணவர் இன்னும் 2 பேர் சேர்ந்து அவங்களுக்குள்ள முரண்பாடு ஏற்பட்டு எப்படி ஒரு யூஜி பையன் ஏதோ அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை, மறுபடியும் அந்த யூஜி மாணவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் போய் பார்த்தேன். பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி வாக்குவாதம் ஆச்சு. தம்பிங்களா படிங்கடா, இன்னும் நமக்கு வேலை இருக்குது, நமக்கு பண்ண வேண்டியது நிறைய வேலை இருக்குது, படிக்கணும், இன்னும் 2-3 வருஷம் தான் இங்கே போகிறோன்னு சொல்கிற மாதிரி பேசி சுமூகமாக பேசி சமாதானம் ஆக்கி அனுப்பிச்சி விட்டேன்.
ம்.
அந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அந்த அந்த வாக்குவாத டைம்ல அந்த 2 மாணவர் மத்தியில் இந்த வட மாநில மாணவர் இருந்ததாகவும் அவரை நான் வந்து கொலை மிரட்டல் விட்டதாகவும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி. ம்.
நான் சொன்னேன், அன்னைக்கு நான் தமிழில் பேசினேன், செக்யூரிட்டிலாம் இருந்தாங்க. அந்த வட மாநிலத்து மாணவருக்கு தமிழ் தெரியுமான்னு கேட்டேன்.
ம்.
இல்லை அவர் தமிழ் தெரியாது. அப்புறம் எப்படி நான் அவரை மிரட்டணும்னு சொல்றீங்கன்னா, இல்லை அங்கே இருக்கிற மாணவர் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அப்போ அவர்கிட்ட தப்பாக கூட டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம்னு கேட்டதுக்கு உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை நீங்கள் கொலை மிரட்டல் எதையே சொல்லுங்க. இல்லை சார், நான் கண்டிப்பாக கொலை மிரட்டல் விடலை, அவருக்கு நேர்னே நான் பார்த்ததில்ல, அவர்கிட்ட நான் பேசுனதும் கிடையாது, அவருக்கு எனக்கு எந்த தொடர்புல அவர் பேர் கூட தெரியாதுன்னு. அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னோடனே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்ககிட்ட எந்த பதிலும் இல்லை. அவங்க ஒரு என்ன ஆகுதுன்னா, அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. அதுல வந்து சூரஜ்குமார் சின்ஹான்னு ஒரு
ஆமா, சொன்னீங்க.
வார்டன், அவர் ப்ரொஃபஸர். அவர் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சாருன்னா, நீங்க ஏன் தமிழ்ல பேசுனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாரு.
சரி.
எனக்கு தமிழ் தான் தெரியும், நான் தமிழ் மாணவர்கிட்ட தமிழ்ல பேசினேன்னு. நீங்க ஏன் ஹிந்தி கத்துக்க ட்ரை பண்ணல அப்படின்னாரு. இங்கிலீஷ்ல கேட்கிறாரு, why don't you try to learn Hindi? Then நான் ரிப்ளை பண்ணேன், why should I and I will not அப்படின்னு. நான் கற்றுக்க முடியாது, நான் ஏன் கற்றுக்கணும்னு கேட்டதுக்கு, நீங்கள் என்ன ஆக போறீங்க?
ம்.
நான் இயக்குனர் ஆகிறேன், யூடியூபர் ஆகிறேன், நான் வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறேன்றப்ப, அப்போ தமிழ்நாட்டில் பெரிய ஹீரோ யாருன்னு கேட்குறாரு. அந்த ஒரு விசாரணையில் நான் கேட்குற இந்த கேள்விக்கு இந்த விசாரணைக்கு என்ன சார் சம்பந்தம்னு.
ம்.
இல்லை சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, யார் பெரிய ஹீரோ?
ம்.
சரி ரஜினி அப்படின்னு. அவருக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்டேன். அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும், ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்கன்னு. யார் பெரிய கிரிக்கெட்டர்னாரு?
ம்.
அஸ்வின். அவருக்கு ஹிந்தி தெரியுமான்னு. ஹிந்தி பேசி பார்த்துருக்க, என்ன சொல்ல வரீங்க? அப்புறம் அவ்வளோதான்.
ம்.
அதான் என்ன சார் இந்த கேள்விக்கும் இந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன சம்மந்தம் கேட்டா, ஆமாங்க ஹிந்தி ஹிந்தி தெரியாம நீங்க எப்படி இங்க இருக்கீங்க, எப்படி நீங்க பெரிய ஆள் ஆவீங்க, ஹிந்தி கத்துக்காம ஏன் இருக்கீங்க, அது நம்ம இந்தியாவில இருக்கிறோன்றது.
ம். ம்.
இந்தியாவில இருந்தா ஹிந்தி உடனே அங்கே நான் கேள்வி எழுப்புறேன், இந்த மாதிரி கேள்வி எது கேட்குறீங்க, இந்த வழக்கு சம்மந்தம் இருக்கான்னு.
ம்.
உடனே இன்னொரு வாத்தியார் என்ன பண்றாரு, சரிப்பா நீ அவர் மிரட்டல, ஹிந்தியில பேசல, தமிழ்ல தான் பேசின, தமிழ் மாணவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்களே, அவங்க கூட சேர்ந்த ஒரு பையன் இந்த மாதிரி 4-5 பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அவர் ஸ்டேட்மெண்ட் படிச்சு காட்டுறாரு. இந்த மாதிரி நீ மிரட்டினதாகவும் ஒருத்தன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான்றாரு.
ம்.
நான் கேட்குறேன், சரி அவர் கொடுத்தாருன்னு சொல்றீங்களே, மோட்டிவ் என்ன சார்? ஒரு ஆள் நான் மிரட்டணும்னா எனக்கு அவருக்கு மோட்டிவ் இருக்கணும். என்ன மோட்டிவ்? நான் அவரை பார்த்ததுல அவர் யாருன்னு தெரியாது, அவருக்கு எனக்கு தொடர்பே இல்லை, நான் ஏன் அவரை மிரட்டணும்? ஏன் மிரட்டணும்னு அங்கே முக்கியமாக அந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியில் ஒரு 17 பேர் கொண்ட குழு, அதில் விஜயன் ரிட்டையர்டு ஐஜி ஒருத்தர், அவர் பிஜேபியை சேர்ந்தவர்.
ம். ஆமா. அது யாரு?
அவர் பிஜேபியை சேர்ந்தவர், ரிட்டையர் ஆன அடுத்த வாரமே பிஜேபியில் ஜாயின் பண்ணுவார்.
ஓ!
அவர் அந்த விசாரணை குழுவில் இருக்கிறாரு.
சரி, சரி.
அவரோட கேள்விகள் தான் ரொம்ப கொடூரமா இருந்துச்சு.
ம். ம். ம்.
அவர் என்ன கேட்க, இது சொன்ன உடனே இமிடியட்டா உடனே அந்த மறுபடியும் அந்த சூரஜ்குமார் சின்ஹா அவர் என்ன பண்றாரு, கேள்வி இல்லை அவங்க கிட்ட நான் பதில் சொன்னேன், அவர் சம்மந்தமே இல்லாம தாஜ் அட்டாக் தெரியுமா மும்பையில் அப்படின்றாரு.
ஓ! சரி.
எதுக்கு சார் இது கேட்குறீங்க, தெரியுமா தெரியாதா? ஆ தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு அப்படின்னாரு. தெரியல சார், நீங்க சொல்லுங்க, நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு பின்னாடி இருந்து பாகிஸ்தான். சரி இப்போ எதுக்கு அதை சொல்றீங்கன்னு, அதைத்தான் நான் சொல்ல வரேன், உன் பின்னாடி பாகிஸ்தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாரு.
என்ன சொல்றீங்க? அந்த அளவுக்கா பேசுறாங்க, கேக்குறாங்க?
அவரு இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. அவங்க வந்து அந்த என்கொயரி கமிட்டி இது எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எதிரில் தான் கேமரா இருந்துச்சு.
சரி.
நான் சொல்றேன், சார் கேமரா இருக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் சொல்ல வரேன், அதுதான் நான் சொல்ல வரேன் அப்படின்றாரு. உடனே எல்லாரும் எந்திரிச்சு நான் கேட்குறேன், இந்த மாதிரியான கேள்வி என்கிட்ட இப்படி கேட்கலாம் நீங்க, இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்கா, எனக்கும் பாகிஸ்தானுக்கு சம்மந்தம் இருக்கா, எனக்கு தாஜ் அட்டாக்கு சம்மந்தம் இருக்கா, என்கிட்ட இதை ஏன் பேசணும் அப்படின்ற மாதிரி நான் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
எல்லாரும் அவரை சால்வ் பண்றாங்க. நான் உடனே அங்கே பதிவு பண்றேன்.
சரி.
நான் வந்து இவர் சொன்னதுக்காக சொல்றேன், அவர் பாகிஸ்தான் சொன்னதுக்காக நான் ஒரு இந்தியன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன்றேன். அந்த இடத்துல பிஜேபி சேர்ந்த சந்திரன் ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, இமிடியேட்டா ரியாக்ட் பண்றாரு.
ம்.
நீ எப்படி திடீர்னு ஒடுக்கப்பட்ட சொல்லலாம், எனக்கு அது டிஸ்டர்ப் ஆகுது, எங்கெல்லாம் அதை சொல்லக்கூடாது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்றாரு.
ஓ!
நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஏன் சார் டிஸ்டர்ப் ஆகுது, அவர் என்ன பாகிஸ்தான்காரன்னு சொல்றாரு, அந்த இடத்துல நான் பதிவு பண்ண வேண்டியது அவசியம் இல்லை, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, நான் இந்தியன், நான் தமிழ், நான் ஒடுக்கப்பட்ட சொல்ல, அது என்ன பிரச்சனை அப்படின்னு.
ஓ! ம்.
இவர் இந்த நான் அதுக்கப்புறம் சொல்றேன், என் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லாம என் மேல நீங்க மிரட்டினு போய் சொல்றீங்க, எனக்கு எந்த மோட்டிவ் இல்லைன்னு. அவர் சொல்றாரு, ரிட்டையர்ட் ஆயிடுச்சு சந்திரன், பிஜேபி சேர்ந்தவர், மோட்டிவா நீங்கெல்லாம் தாதா, நீங்கெல்லாம் தாதாவா, யார் தாதா, எதுக்கு சார் தாதான்றீங்க, இப்ப என்ன எதுக்கு இங்க ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டை பார்த்து நீங்க தாதான்னு சொல்லாமா, நீங்கெல்லாம் தாதா, மறுபடியும் நீங்கெல்லாம் தாதா, நாங்கெல்லாம் யாருங்க, நீங்கெல்லாம் தாதா, தாதா மென்டாலிட்டி இருக்கணும் உங்களுக்கு வந்து, நீங்க அதுக்கு தான் படிக்க வரீங்க, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சாரு.
ம். ம். ம்.
கத்த ஆரம்பிச்சு எல்லாரும் ஆஃப் பண்றாங்க.
ஓ!
அதுல காதுல அவர் வார்த்தையை கமெண்ட் பாஸ் பண்றாரு.
அவர் அன்கண்ட்ரோலபுளா பேச ஆரம்பிச்சு. நான் கேட்குறேன், தாதனை எப்படி சொல்லலாம், நீங்க எதுக்கு சொல்றீங்க? நான் கேட்குறேன், நீ வந்து இல்லை இல்லை நீ அதுக்காகத்தான் இங்கே நீ எல்லாம் நீ தான் பண்ணணும், நீ வந்து ரவுடி கீவுடின்னு ஏதோ தான் பேச. நான் சொன்னேன், சார் என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என் மேலே யாரா நான் ஒரு நீங்கள் சொல்கிறது உண்மைன்னா, நான் ஒன்று அவருக்கு எனக்கு ஏதாவது மோட்டிவ் இருக்கணும், இல்லை இல்லை இந்த மாதிரி நான் வேலை இதுக்கு முன்னாடி என் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கணும், கேஸ் இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை. என் கூட போராட்டத்துக்கு வந்த மாணவர்லாம் வட மாநிலத்து மாணவர் தான், பெண்கள் தான், கேரளா தோழர் தான், எல்லா அமைப்புகளும் நம்ம கூட ஒன்றா இருக்குது. போராட்டம் பண்ணால் எல்லாம் கூட இருக்கிறாங்க. அந்த சோமாயன பிரச்சனையில் ஒட்டுமொத்த மாணவர் தான் எழுச்சியாகி அதுக்கு போராட்டம் பண்ணாங்க உள்ளுக்குள்ள. இப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி எம்எல்ஏ பழி பண்ணலாம்? நீங்க தாதாப்பான்றாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல வாக்குவாதம் முத்திடுச்சு. இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு தோழர். அந்த என்கொயரி கமிட்டியில் எல்லாம் ரெக்கார்ட் ஆனது. நான் சொல்றது இவங்களால பொய்ன்னு சொல்ல முடியாது. அந்த வீடியோ ரிலீஸ் ஆனால் அவ்வளோதான், கதை முடிஞ்சிடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த ப்ரொக்டோரியல் போர்டு ஹெட்டு சேவுகன் வந்து கடைசியாக ஒன்று கேட்கறது, என்னதான் நடந்துச்சு, எப்படி உன் பேர் வந்துச்சு அப்படின்றப்ப நான் சொல்றேன், இதுக்கு பின்னாடி விஜயகுமார்னு ஒரு அட்வொகேட் இருக்காரு. அவர் வந்து RSS advocate. அவர் வந்து அந்த சம்பவம் நடந்தப்ப யூனிவர்சிட்டிக்குள்ள வந்து அவர் தான் இந்த மாதிரியான பொய் தகவலை கொடுத்து பொய் வழக்கு பதிய வச்சது அவர் தான். என் மேல எல்லாத்தையும் அந்த பசங்க பின்னாடி இருந்து இயக்கிறது அவர் தான். நான் ஒன்று சொன்னேன், அதை நீங்க விசாரிங்க என்ன, இவரால் தான் நான் அப்படி உள்ள வந்தேன்னு. இது எப்படி நீ சொல்றேன்னா, நான் விசாரிச்ச தெரியும் வந்து விஜயகுமார் தோழர் வந்து அவரை வந்து நான் ரோட்டில் நிறுத்தி கேட்குறேன், பேர்கிட்ட அவரை சந்திச்சு கேட்குறேன், எதுக்கு இப்படி பொய் புகார் கொடுத்தீங்கன்னு. நம்ம தோழர் இருக்கிற மோகன் தோழர் நம்ம கூட இருக்கிறாங்க, எப்படி எதுக்கு பொய் புகார் கொடுத்தீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. போன எலெக்ஷன்ல நீ ஏன் இதுல மாற நிமித்தின்னு போற, நீங்க எல்லாம் மாற நிமித்தின்னு போலாமான்னு ஒரு 4-5 பேர் பேசுற இடத்துல சொல்றாரு, சிரிச்சுட்டே சொல்றாரு, நீங்க எல்லாம் மாற நிமித்தின்னு போறீங்க, அதனால தான் உன்னை குத்தி விட்டேன் அப்படின்னு நேரடியா பேசுறாரு. என்னை மீறி இந்த கேஸ் வந்து எப்படி வெளியே வரேன்னு சவால் விடுறாரு. நான் இது வந்து அங்க இருக்கிற அந்த ப்ரொஃபஸர், என்ன நாயின்னு சொன்ன ப்ரொஃபஸர், அந்த இடத்துல கேட்ல நின்று அசிங்கப்படுத்தின ப்ரொஃபஸர் பேர், அவர் பேர் ஹுமாயூன் அவர் பேர். அவருக்கு இதெல்லாம் தெரியும். அவரும் இவரெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்றாங்க. அவரு நான் இவர்கிட்ட பேர் சொன்னோடனே அங்க அந்த குழுவோட தலைவர் சேவகன் சொல்றாரு, நீ போய் ஹுமாயூன் அடின்றாரு. நேரடியா நீ ஹுமாயூன் இல்லை, நீ போய் விஜயகுமார் அடின்றாரு. தவறுதலா சொல்லிட்டேன். நீ போய் அந்த சேவகன்றவரு அந்த குழுவோட தலைவர், நீ போய் விஜயகுமார் அடி, எதுக்கு இவனை அடிக்கிற, நீ போய் அவனை அடின்றாரு. சார் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு சார், என்ன சார் பேசுறீங்க அப்படின்னு. நீ போய் அவனை அடி அப்படின்னு. சார் என்ன எதுக்கு சார் அடிக்க சொல்லி தூண்டி விடுறீங்க, என்ன சார் என் வாயிலிருந்து வர ட்ரை பண்றீங்க, நான் சண்டைலாம் போட வரல, படிக்க வந்திருக்கேன், இந்த வாழ்க்கைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அதை மட்டும் தான் நான் சொல்ல வந்தேன். யார் அடிச்சா யார் அடிக்கல யார் பிரச்சனை அதெல்லாம் பேச வரல, எனக்கே இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வந்தேன். நீ போய் அவனை அடின்றாரு. இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு சார், தெரிஞ்சுதான் பேசுறீங்களான்னா. மறுபடியும் அந்த சந்திரன், ரிட்டையர் IAS சந்திரன் என்ன பண்றாரு, நீங்களாம் இனவெறி பிடிச்சவங்க, இனவெறியில இது மாதிரி பண்ணுகிறீங்க, நீங்க வட மாநிலத்துல பார்த்தாலே அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இனவெறி தாக்குதல் பண்றீங்கன்னு நம்ம எனக்கு ரொம்ப கோவம் வந்தது.
ஓ! ஓ! ஓ!
நான் என்ன கேட்குறேன், நான் அடிக்கலைன்றேன், எனக்கு சம்மந்தம் இல்லைன்றேன். அது இனவெறி தாக்குதலோ எந்த தாக்குதலோ அதை நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க.
ம்.
என்ன எதுக்கு அந்த இடத்துல வச்சு பேசுறீங்க?
ம்.
நீங்க அடிக்கிறீங்க, நீங்க செய்யறீங்க, நீங்க இனவெறி பிடிச்சவங்க, இதெல்லாம் நீங்க என்ன வச்சு ஏன் சொல்றீங்கன்னு கேள்வி கேட்டு அங்க சலசலப்பாயிடுச்சு.
ம். ம்.
பேசிட்டே இருக்கும்போது ஏஞ்சி போயிட்டாங்க எல்லாரும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கமிட்டி முடியுதுன்னு கூட சொல்லலை. ஓகே ஓகே கிளம்பு கிளம்புன்னு எல்லாரும் அந்த 17 பேர் ஏஞ்சி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இன்வெஸ்டிகேஷன் அது. 17 பேரும் வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டாங்க.
சரி.
எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
சொல்ல மூலம் ஏஞ்சி போயிட்டாங்க. எந்திரிச்சு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன தகவல் எதுவும் தெரியல. அடுத்த நாள் கேட்டில் போய் தகவலுக்காக நின்னா மறுபடியும் கேட்டில் நிறுத்திட்டாங்க. இல்லை என்ன தகவல், இன்வெஸ்டிகேஷன் வச்சிங்க, சஸ்பென்ஷன் கேன்சல் ஆயிடுச்சா, எதா அடுத்த கட்டம் எப்போ இன்வெஸ்டிகேஷன் கூப்பிடுவீங்க, இந்த தகவல் சொல்லாமல் போயிட்டீங்களேன்னு போய் பார்க்க போகிற கேட்டில் நிறுத்தி செக்யூரிட்டி விட்டு நீ உள்ளே வந்தால் உன் மேலே பொய் புகார் கொடுப்பேன்.
ம். ம்.
அங்கே இருந்த செக்யூரிட்டி சொல்லிட்டு நீ இப்போ வந்தேன்னா உன் மேலே கேஸ் கொடுப்பேன். நான் நீங்கள் என்ன வேணால் கேஸ் கொடுங்க, நான் ஒன்று என் கூட 4 பேர் வாங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன், இல்லை சாரை கேட்டுக்கு வர சொல்லுங்கள், நான் கேட்டுட்டு போயிடுறேன்.
ம். ம்.
அதுக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி pushparaj வந்து 4-5 ரவுடியை கூட்டிட்டு வந்து கேட்டை உடைக்கிறேன்னு
ஓ! ம்.
கேட்டை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்துட்டு அங்கே வந்து போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்துட்டு அது ஒன்றும் இல்லைன்னு பேசிட்டு pushparaj போயிடு வரமாட்டான்றாங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து கழிச்சு விட்டு அப்போ ஒரு 50 மாணவர்கள் வந்துட்டாங்க நமக்கு ஆதரவாக.
சரி. ம்.
அவங்க அந்த மாணவர்களை ரவுடி கேட்டை உடைக்கிறேன்னு போலீஸ்ட்ட போய் புகார். தொடர்ச்சியா எதுவுமே தெரியாம போலீஸ் சொல்றாங்க உங்க மேலே புகார் வந்துச்சுன்னு போலீஸ் அந்த இடத்துல வராங்க.
ஓ!
ஒரு யூனிவர்சிட்டி போலீஸ் வர வேண்டிய வேலை இல்லை. தொடர்ச்சியா உள்ள இருக்கிறவங்க எது வந்தாலும் போலீஸ் ஃபோன் பண்றது, இவன் ரவுடி, இவன் இது, தமிழ் மாணவர்கள் வந்தாலே ரவுடி, ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் வந்தால் ரவுடி.
ம்.
இவங்களோட பொது பார்வை இருக்குது, தாதா தமிழ் மாணவர்னா தாதா, அந்த அந்த லோக்கலை சேர்ந்தவனா ரவுடி, வட மாநிலத்திலேருந்து வந்து ஒரு வாத்தியார் வந்து நீ பாகிஸ்தான்காரன்றாரு, ஹிந்தி கற்றுக்கன்றாரு, ஹிந்தி கற்றுக்க முடியாதுன்னா நீ எதுக்கு இந்தியாவில் இருக்கன்றாரு.
ம்.
அங்கே சேர்ந்த அந்த ப்ரொக்டர் போர்டு ஹெட் வந்து நீ போய் அவனை அடின்றாரு. நேரடியாக சொல்றாரு, தூண்டி விடுறாரு, நீ போய் அவனை அடின்றாரு.
ஓ! ஓ!
இப்போ இதை நான் சொல்லிட்டேன், இது வந்து இவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா அங்கே வந்து விசாரிச்சாங்க தோழர். 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் விசாரணை நினச்சி வீடியோ ரெக்கார்டு அதை மட்டும் வெளியே விட சொல்லுங்க.
ஓகே. ம்.
யூனிவர்சிட்டி என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
உங்க தரப்புல இருந்து எந்த வீடியோ எடுக்கப்படல.
என்ன ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. நீட்டு தேர்வுக்கு போன மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணி எல்லா இடத்துலையும் கை விட்டு ஏதோ கேட்ஜெட்ஸ் வச்சிருக்கேன் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு விட்டாங்க.
ம். ம்.
நீட் எக்ஸாமுக்கு எப்படி மூக்குத்தியா காட்டுறாங்களோ விட்டா அந்த கம்மல் எல்லாத்தையும் காட்டியிருப்பாங்க.
ஓ! ஓ! ம். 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 ஓகே. இப்ப <clears throat> இவ்வளவு நடந்திருக்கு. இப்ப நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் குடுத்தீங்களா? அடுத்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
மறுபடியும் நான் படிக்கணும், வேற என்ன கோரிக்கை? இந்த மாதிரியான பொய் வழக்கு யார் மேலேயும் போடக்கூடாது.
ம்.
அதுதான் நமக்கு நாளைக்கு எந்த மாணவருக்கும் நடக்கக்கூடாது. கருத்து சுதந்திரம் இருக்கணும். ஒரு நாடகம் எடுத்ததுக்காக இந்த வேலை, அந்த நாடகத்தை எதிராக இவங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை.
ம்.
சும்மா யாரோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, எனக்கு எதிராக இருந்தாங்க, நான் வந்து மதத்தை அசிங்கப்படுத்தணும்னு ஒரு கட்சியோ ஒரு கட்சியை சார்ந்தப்போ ஒரு ஏபிபி அமைப்பு பண்ணான்றதுக்காக Suspend பண்றாங்க. அது யாருக்கும் நடக்கூடாது. சட்ட ரீதியான தொடர்ச்சியாக லெட்டர் கொடுக்குறோம். தொடர்ச்சியாக லெட்டர் கொடுத்து எல்லாரையும் போய் விசாரிச்சா யூனிவர்சிட்டியில் சொல்கிறேன், யூனிவர்சிட்டியில் படிக்கிற எந்த மாணவரை கூட்டி கேளுங்க, ஒரு புகார் கொடுத்தா இது எனக்கு தெரியாது அவரை பாருங்க அப்படின்னு இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வெல்ஃபேரில் போய் ஒரு லெட்டர் கொடுத்தா இதை போய் டெப்யூட்டி ரெஜிஸ்ட்ரார்கிட்ட கொடுங்க.
ம்.
டெப்யூட்டி ரெஜிஸ்ட்ராருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தா அதை எடுத்துன்னு போயிட்டு ப்ரொக்டோரியல் போர்டு ஹெட்டுக்கு கொடுங்க. அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டால் இது எனக்கு தெரியும், ரெஜிஸ்ட்ராருக்கு போங்க.
ஓ.
ரெஜிஸ்ட்ரார்கிட்ட போயிட்டா விசிக்கிட்ட போங்க. சரி, நம்ம யாராவது வச்சு விசியை கான்டாக்ட் பண்ணால் விசி இப்படி ஒரு செய்தி, இப்படி இது விஷயம் நடக்கிறதே எனக்கு தெரியாதுன்னு. உடனே விசி என்ன சொல்ல, நீங்கள் போய் மறுபடியும் ரெஜிஸ்ட்ராரை பாருங்கன்னு. ரெஜிஸ்ட்ரார் சொன்னா அப்போ டெப்யூட்டி ரெஜிஸ்ட்ரார், மறுபடியும் ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர், மறுபடியும் ப்ரொக்டோரியல் போர்டு, இப்படி மாணவரை கொடூரமாக அலக்காய்ப்பாங்க. இது தொடர்பாக நம்ம லெட்டர் கொடுத்து ஒரு சஸ்பென்ஷன் கேன்சல் பண்ணி படிக்கணும்னு தான் போகிறோம். இதை தாண்டி இவங்களுக்கு என்ன, நான் அம்பேத்கர் பெரியார் கொள்கை பேசக்கூடாது,
ம். ம்.
அங்கே மாணவர் மத்தியில் பிஜேபிக்கு எதிரான எந்த பேச்சும் பேசக்கூடாது, மத நல்லிணக்கம் பேசக்கூடாது, சாதி ஒழிப்பு பேசக்கூடாது. தோழர், யூனிவர்சிட்டியில் கொடூரமான ஜாதி வெறி தாக்குதல் எப்பவுமே நடந்து தான் இருக்கு.
ம்.
ஏபிபி பிஜேபி சேர்ந்தவங்க, சாதி வெறி பிடிச்சவங்க, மத வெறி பிடிச்சவங்க, எதிராக இருக்கிற மாணவர் இருக்காங்க.
ம்.
அவங்கள இந்த வாக்குவாதத்துல அவங்க சொல்றாங்க, அதுல ஒரு கமெண்ட் இருக்கு, நான் அதை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்ப கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த கம்ப்ளைண்ட்டை கூட போலீஸ் எடுக்கல. அங்க நடிச்ச பெண் மாணவர்களுக்கு கொடூரமான மிரட்டல் வந்துச்சு, கொலை மிரட்டல், கொடூரமான கிட்டத்தட்ட ஒரு 1000 கமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் பண்ணி ஐடியோட எடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஓ. ஓ.
யூனிவர்சிட்டியை தாண்டி அந்த கம்ப்ளைண்ட் போகல.
ஓ.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுக்க சொல்லி யூனிவர்சிட்டி சொல்லலை, சோமானி டைம்ல.
ஓ.
அது நடிச்ச பெண் தோழருக்கு நடந்தது. அப்போ அவங்க பதிவு பண்றாங்க, you South Indians are my, அதாவது my dick colour, நான் என்னோட ஆணுறுப்பின் நிறம் நீங்க அப்படின்னு அங்க இருக்கிற வட மாநிலத்து மாணவர்கள் பதிவு பண்ணுவாங்க. அந்த பதிவுக்கான ஜெராக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து இவ்வளோ கொலை மிரட்டல் வந்துச்சு. பெண் தோழர், அந்த நடித்த பெண் தோழரை மூஞ்ச மாற்றி அந்த பெண்களை ரொம்ப மன உளைச்சலாக்குனாங்க. ஒரு 2 மாணவர் வந்து பெண் மாணவர்கள் ஊருக்கே போயிட்டாங்க. ஒரு மாசம் ஊருக்கு போயிட்டு திரும்ப வரல.
ஓ.
இதெல்லாம் போன வருஷம் நடக்குது. இந்த கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆரோ ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் யூனிவர்சிட்டி எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கல.
ம்.
சம்மந்தமே இல்லாம யாரோ எங்கேயோ அடிச்சுக்கிறதுக்கு நான் சிசிடிவி கேமரா நான் இல்லைன்னு தெரியும், இதுல நேரடியாக எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தெரியும், மறைமுகமாகவும் இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டேன். ஆனா என் பேர்ல ஒரு வழக்கு பதிவு சொல்றாங்க, Suspend பண்றாங்க. ஆனா பெண்களுக்கு ஒண்ணு இப்போ கூட புதிய பல்கலைக்கழகத்துல தொடர்ச்சியா பாலியல் குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. யார் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டதில்லை, எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை.
ஓ.
போன வருஷம்லாம் பெண் மாணவர்லாம் கொடூரமான கடுமையான போராட்டத்தில் இருந்தாங்க. எல்லா நிகழ்ச்சியில போய் பதாகை எடுத்து இந்த மாதிரி நடக்குதுன்னு பதிவு பண்ணாங்க.
ஓ.
இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுத்ததில்லை. ஆனா என்ன குறி வைக்கிறதுக்காக நம்ம கருத்து பேசுறோம், பாடல் மூலியமா அம்பேத்கர் பெரியார் கொள்கை பேசுறோம், சாதி ஒழிப்பு பேசுறோம்.
நாடகம் மூலியம் அந்த நம்மளோட கருத்தை தெரிவிக்கிறோம்.
ம்.
அது பிரச்சனையா இருக்குது.
ஆக அங்க வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து இருக்கா மாணவர்கள் மத்தியில?
தோழர் நீங்க பாக்குறீங்க, சும்மா போயிட்டு போனோம். கடந்த ஒரு மாசத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு போய் பாருங்களேன்.
இப்ப நீங்க பாலியல் குற்றச்சாட்டுன்னு போற போக்குல சொன்னீங்க. அந்த குற்றச்சாட்டுகள் அங்குள்ள மாணவர்கள் யாரு மீது வைக்கிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்பத்தானே அது வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
தோழர், இது தொடர்பா நீங்க கொஞ்சம் கடந்த ஒரு 2 மாசமா நடந்த நிகழ்ச்சியெல்லாம் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தை தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா, பாலியல் குற்றச்சாட்டு அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் மேல வைக்கிறாங்க. அப்புறம் சில மாணவர் மேல நடந்திருக்கு.
ஓ!
எந்த மாணவர் மேல இது வரைக்கும்
ஓ!
வழக்கு பதியப்படல, எந்த நடவடிக்கை எடுக்கல.
ம்.
ப்ரொஃபசர்ஸ் மேல வைக்கிறாங்க. அதை வச்சு பெரிய பெரிய பிரச்சனை ஆச்சு தவிர, ஜூனியர் வீடுலாம் எழுதுனாங்க, எல்லாத்துலயும் எழுதுனாங்க.
ஓ! ஓ!
அது தொடர்ச்சியா மாணவர் வந்து போராட்டம் பண்றப்ப மாணவர்களை கடுமையா காவல்துறையை வச்சு தாக்குனாங்க.
ஓ! ம். ம்.
யூனிவர்சிட்டி காவல்துறை உள்ள வர வச்சு மாணவர் போராட்டத்தை, யூனிவர்சிட்டிக்குள்ள நடந்த போராட்டத்துக்கு காவல்துறையை வர வச்சு அவங்கள கொடூரமா தாக்குனாங்க.
ம்.
அந்த வீடியோலாம் இருக்கு தோழர். எட்டி உதைப்பார் தோழர்.
ஓ! அந்த வீடியோ எனக்கு கண்டிப்பா அனுப்புங்க.
ஒரு காவலர் மாணவர் எட்டி உதைக்கிறாரு.
ஓ! ஓ! ஓ!
இப்ப நடுவு அது ரொம்ப பெரிய செய்தி ஆச்சு அது.
ஓ! சரி, சரி. அதையும் அனுப்புங்க. சேர்த்து போட்டுருவாங்க. ஓகே.
நான் அனுப்புறேன். அந்த அந்த செய்தி மிகப்பெரிய செய்தி தோழர். கடந்த மாசம் நடந்தது. ஒரு யூனிவர்சிட்டியை பத்தி வெளியே பேசக்கூடாது தோழர். பொது தளத்துல யூனிவர்சிட்டி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டின்னு எழுதக்கூடாது. அவங்கள பத்தி பேசவே கூடாது. பேசினா அவங்க மேல பனிஷ்மெண்ட் எடுப்பாங்க. இப்ப இதை பத்தி நான் பேசுறேன், என் மேல இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் எடுப்பாங்க.
அது ஓ! ஓ!
அங்க நடக்கிறத வெளியே சொல்லக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறாங்க.
ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிருச்சு இல்லையா? இப்ப நீங்க படிக்கவும் முடியலங்கிறபோது, உங்க தரப்பு நியாயத்த கேட்டுத்தானே ஆகணும். நீங்க அத சொல்லித்தானே ஆகணும் ஊடகத்துல.
சொல்லக்கூடாது தோழர். அவங்க வச்சுக்கிற ரூல்ஸ் அப்படி. நம்ம யாரும் சொல்லக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. ஒண்ணும் இல்லை தோழர். பொதுவெளியில் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் நான் யூனிவர்சிட்டி லோகோ போடக்கூடாது, யூனிவர்சிட்டியோட பேர் வரக்கூடாது.
ஓ!
ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா தோழர், அங்கே நான் நேரடி குற்றச்சாட்டு வைக்கிறேன். அங்கே இருக்கிற வாத்தியாருங்க ப்ரொஃபஸர்ஸில் பல பேர் ஏபிபியில் இருக்கிறாங்க.
ஓ! அதிர்ச்சியா இருக்கு.
பல பேர் ஏபிபியில் இருக்கிறாங்க. ஏபிபி கூட்டத்தை அட்டன் பண்ணுறாங்க.
ம்.
அங்கே மாணவர் மத்தியில் எலெக்ஷன் டைமில் ஏபிபியில் ஆதரவாக இவங்க வேலை செய்வாங்க. படிக்க வர மாணவர்களை மிரட்டி ஓட்டு போட சொல்லுவாங்க.
ஓ!
தோழர், அங்கே இருக்கிற பிஹெச்டி ஸ்காலர்ஸ், முக்கியமாக பெண் தோழர்களுக்கு கொடூரமான பாலியல் தொல்லை நடந்துதான் இருக்கு.
ஓ!
எல்லா மாணவருக்கும் பாலியல் தொல்லை நடந்துதான் இருக்கு.
ஓ! ம்.
எல்லா மாணவனா ஒன்னே சொல்லுவேன், எல்லாரும் இல்லை, பல பேருக்கு பாலியல் தொல்லை நடந்துகிட்டே இருக்கு. அதை சொன்னாலும் வெளியே இவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, வெளியே வர மாட்டுது. வெளியே வந்து அந்த மாணவரை முடக்கிறாங்க. அது தொடர்ச்சி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரியான மாணவர் பிரச்சனை பேசுகிற மாணவரை காலேஜ் விட்டு வெளியே துரத்துறது, வழக்கு போடுறது, Suspend பண்ணுறது, இந்த வேலையை அவங்க தொடர்ச்சியாக பார்க்குறாங்க.
ம்.
தோழர், இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியே நம்ம இழுத்து அடுத்து ஒரு ரோஹித் வேமுலா ரெடி பண்ணி வைக்கலாம்னு பார்க்குறாங்க.
ஓ!
அதுதான் அவங்க பிரச்சனையை. அவங்க படிப்பை கெடுக்கணும், எதுவும் இல்லாமல் ஆக்கணும்.
ஓ!
இதை தொடர்ச்சியாக அவங்க பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
ஓகே, நீங்க வச்ச குற்றச்சாட்டுக்கெல்லாம் என்ன சொல்றது, அது அந்த அந்த பல்கலைக்கழக வளாகத்தை தாண்டக்கூடாதுங்கிற ஒரு மிரட்டல் துணி இருப்பது புரிஞ்சுக்க முடியுது. நீங்களும் பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க, நடந்ததை கோர்வையாக சொல்லியிருக்கிறீங்க. அந்த வீடியோ அதான் இருக்கு, அந்த வீடியோ அதை முடிஞ்சா வெளியிடுங்கன்ற ஒரு சவாலை விட்டுருக்கிறீங்க. அதை அப்படியே மக்களின் பார்வைக்கும் மாணவர்களின் பார்வைக்கும் விட்டு விடுகிறேன். உங்கள் கோரிக்கையும் அப்படியே என்ன சொல்றது, அந்த அந்த சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்தவர்களுக்கும் விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்லி அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற.
நன்றி.